Hi sweeties, welcome to Arul's World. So இன்றைக்கி என்ன சேனல், இன்றைக்கி நம்ம சேனலை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பி நூடுல்ஸை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ்ஷு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ யாருமே வீட்டில் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க, இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே நாங்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம் நான் பண்ணுறத. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பொருளை வச்சு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ண போகிறோம். எக்ஸ்ட்ராவாக எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கடாயில் வந்து தேவையான அளவு வந்து ஆயில் ஊற்றிக்கலாம் நம்ம ஃபஸ்ட்டு. ஸோ அடுத்து வந்து பல்லாரி, பெரிய உள்ளி வந்து நம்ம வெட்டி வச்சுருந்தோம், அதை வந்து நம்ம போட்டுக்கலாம். அடுத்து வந்து கல் உப்பு தான் இருக்குது நம்மக்கிட்ட, அது நம்ம போட்டுப்போம். இது அதுக்கப்புறம் உப்பு நம்ம இதுக்கப்புறம் போட வேண்டாம். வெங்காயம் போடும்போது உப்பு போட்டு வதக்கணும்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பாரு, கொஞ்சோண்டி அந்த ஒரு ஃப்ளேவருக்காக மஞ்சத்தூள். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கணும் இந்த இதில். ஸோ அப்படி வதங்கினா தான் இந்த டிஷ் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த கண்ணாடி பதம் அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லா வதங்கணும் வெங்காயம் தக்காளி ரெண்டுமே. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து வெங்காயத்து கூட இஞ்சி பூண்டு விழுது அவ்வளோதான் ஆட் பண்ணிப்போம். பாத்திரம் வந்து வேறு பாத்திரங்கிறதுனால லைட்டாக சீக்கிரமாக ஹீட் ஆயிடுது, அதனால் குறைச்சி குறைச்சி கூட்டி கூட்டி வச்சு தான் வதக்குற மாதிரி இருக்கும்.
குறைச்சி.
ஸோ டெய்லி தோசை இட்லி, தோசை தான், இட்லி கூட இல்லை தோசை தான். ஸோ ரொம்ப நாள் கழித்து இப்பி நூடுல்ஸ் வீட்டில் பண்ணி சாப்பிட போகிறோம். கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆச்சாடா வீட்டில் பண்ணி சாப்பிட்டு. வெளியில் சாப்பிடுவோம், பட் ஆனால் நான் வீட்டில் பண்ணி கொடுத்து ஒரு ஒன்றரை மாதம் ஒரு மாதம் கிட்ட ஆயிடுச்சு. வெளியில் சாப்பிட்றதோட இந்த மாதிரி நம்ம பண்ணி சாப்பிட்டோன்னா உண்மைக்குமே சூப்பராக இருக்கும். ஃப்ளேவருமே உங்களுக்கு அடிப்பொலியாக இருக்கும் நான் சொல்கிறத பண்ணிங்கன்னா. ம் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா இது வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் தான். உங்களுக்கு உரப்பு அந்தளவுக்கு இருக்காது, பட் ஆனால் உங்களுக்கு நார்மல் மிளகாய் தூள் இருந்தாலும் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் கலருக்காக நம்ம இதை போட்டுக்கலாம், பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். பட் இது அன்ஹெல்தி தான், எப்போயாவது சேர்த்துக்கிறதுனால பிரச்சனை இல்லை. நல்லா காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோம். ஸோ மசாலாலாம் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கணுன்னா வெங்காயத்தில் நல்லா சேரும். நான் நல்லா வதக்கியிருக்கோம்.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளி தக்காளி வந்து போட்டு வதக்கிடுவோம் நல்லா. ஸோ அடுத்து வந்து லோ ஃப்ளேமில் வச்சு பார்ப்போம். ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து இது வந்து நல்லா வேகணும். எப்படி சொல்கிறது, எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர மாதிரி நல்லா வேகணும். இதை வந்து இதுக்கப்புறம் நான் வதக்க போகிறது இல்லை. இதை வந்து நல்லா செப்பரேட் பண்ணி வச்சுட்டு அப்படியே விட்டுருவோம். இதுக்கு நடுவில் ஒரு வேலை பார்ப்போம் நம்ம. ஸோ நிறைய பேர் வந்து நூடுல்ஸை வந்து ஃபுல்லாக போடுவீங்க, நல்லா நூல் நூலாக வர்றது பிடிக்கும். பட் ஆனால் எனக்கு வந்து இந்த மாதிரி நொறுக்கி போட்டு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது எப்படி இருக்குன்னு கடைசியில் நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லாயிருக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா. ம் ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன், அவ்வளோதான். இது எல்லாமே ஃப்ளேவருக்காக. நம்ம இதில் நமக்கு இப்பி நூடுல்ஸில் கொடுக்குற மசாலாவையும் தான் நம்ம ஆட் பண்ணுவோம். ஸோ இருந்தாலும் இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணி நம்ம போட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள் மறக்காமல். ஸோ இப்போ எதுக்கு இந்த சமையல் வீடியோ போடுறோம், சிம்பிள் டிசைன் தான் சமையல் வீடியோ போடுறோம் அப்படின்னா, ஸோ அடுத்து என்ன சமையல் வீடியோ நம்ம போடலாம் அப்படின்னு உங்களுக்கு எது ஐடியா இருந்துச்சு அப்படின்னா, இல்லை ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணலாம் அப்படின்னா எந்த டிஷ் சொல்வீங்க, என்ன டிஷ் நம்ம ட்ரை பண்ணி நம்மளோட சேனலில் வீடியோ போடலாம்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மேபி Arul's World சேனலில் இனிமேல் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். நிறைய பேர் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் டூர் கேட்டிருந்தீங்க Arul's World சேனலுக்கு. ஸோ அது ஒரு வீடியோ ஆச்சு எனக்கு, அது போட்டுடலாம். அப்புறம் ஜுவல்ஸ் வீடியோ கேட்டிருந்தீங்க, பேங்கிள் வீடியோ நான் போட்டேன், ஹியரிங் வீடியோ கேட்டீங்க, அதுவுமே நான் அதுக்கு அடுத்து நான் போடுறேன். லிப்ஸ்டிக் லிப்ஸ்டிக் vlog கேட்டிருந்தீங்க, ஐ ஷேடோ அதெல்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனியாக போடுறேன். நிறைய வீடியோ சொல்லியிருக்கிறீங்க. ஸோ சமையல் வீடியோவில் மோஸ்ட்லி கேர்ள்ஸ் வந்து சமையல் வீடியோ வந்து என்னோடய சேனலை நல்லா விரும்பி பார்ப்பீங்க. என்ன அடுத்து என்ன ட்ரை பண்ணலாம் டிஃப்ரெண்ட்டாக சொல்லுங்கள். பிரியாணி நம்ம ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். ஸோ பிரியாணியுமே இப்போக்குள்ள நம்ம சேனலில் போடவே இல்லைல்ல, இந்த வீடு வந்ததுலேருந்து போடல. ஸோ பிரியாணி வந்து நான் சூப்பராக பண்ணுவேன், போட்டிருக்கோன்னா பன்னீர் பிரியாணி போட்டிருக்கோம்.
போட்டிருக்கோம்.
பட் சிக்கன் பிரியாணி அந்த மாதிரி நம்ம போடவே இல்லை. இந்த தக்காளி பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா உடச்சி விட்ருவோம் டாலிச்சுமா, சரியா? அந்த சொல்கிறேன். இது கூட இந்த டயத்தில் சிக்கன் இருந்துச்சுன்னா மேபி போடலாம், எதுனாலும் போடலாம். அதுக்கு வந்து நீங்கள் நூடுல்ஸை தனியாக வேக வச்சு போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த இது வந்து நம்ம இப்பி நூடுல்ஸில் கொடுத்துருக்கிறது ஆறு பொடி கொடுத்துருந்தாங்க. அதில் மூணு பொடி போட்டியாச்சு. இந்த மூணு பொடி மட்டும் நம்ம லாஸ்ட் அந்த தண்ணி ஊற்றுற டயத்தில் நம்ம போட்டுப்போம். நம்மக்கிட்ட யார் இருக்காங்க சீஃப் கெஸ்ட்? இது அங்கே பாரு, மாமா பாரு, தங்கப்பிள்ள.
ரித்து இங்கே பாரு. அஜி
ஆனால் இப்போ தோசை ஊற்றணும், பசிச்சு பசிச்சிருச்சு பிள்ளைக்கு. தோசை ஊற்றி ஊற்றுவோம். இது இப்போ வந்து இந்த உடச்ச நூடுல்ஸை தண்ணி எதுவுமே ஊற்றலை, ஜஸ்ட்டு நான் இப்போ இதை கிண்ட போகிறேன். இப்போ ஸோ இதை வந்து தண்ணி எதுவுமே ஊற்றாமல் இந்த மசாலாலாம் இதில் வர மாதிரி நல்லா கிண்டிக்கணும். இப்போ ரித்து கையில் இருந்தால் அதனால தான் நான் என்னால் கிண்ட முடியல. அது மட்டும் இல்லாமல் இதை கிண்டுனா கொட்டிடுவேன் நான் முக்கால்வாசி. சோயா சாஸே இல்லை. ஸோ சோயா சாஸ் வந்து ஒரு மூடி ஊற்றிக்கிறேன். ஸோ இது வந்து ஆப்ஷனல் தான். வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். சப்போஸ் வீட்டில் இல்லாத பட்சத்தில் வேண்டாம், அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்ற வேண்டியதான். நம்ம கொடுங்க, கட் பண்ணிக்கிறேன். எதுக்குமா?
ஆக்ஷன்.
ஆ, இப்போ வந்து தண்ணி ஊற்றியாச்சு. இந்த தண்ணி ஊற்றின டயத்தில் இந்த இருக்கு பாருங்க மூணு மசாலா. இந்த மசாலாவை திரும்ப ஆட் பண்ண போகிறோம் உள்ள.
ஆக்ஷன்.
ஸோ இந்த மாதிரி நம்ம பொடி ஆட் பண்ணியாச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நல்லா கொதித்து வரும், ஒரு ஃப்ளேவரில் வரும். தண்ணியெல்லாம் நல்லா வற்ற விட்ருங்க. தண்ணியோடு சாப்பிடாம நல்லா தண்ணியெல்லாம் நல்லா வற்ற விட்டுட்டு நல்லா கிண்டி சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். உப்பு இல்லாட்டி போட்டுக்கோங்க. நம்ம கல் உப்பு ஸ்டார்டிங்லேயே நான் போட்டுட்டேன். அப்புறம் மசாலாவில் வேறு உப்பு இருக்கும், அதனால் நான் இதுக்கப்புறம் உப்பு போடலை. வேணும்னா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது இந்த தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் சீஸ் போடுவேன் நான். சீஸ் இருக்குது தெரியுமா, நம்ம நார்மலாக சாண்ட்விச்லாம் வச்சு சாப்பிடுவோம்ல, அந்த சீஸ் மட்டும் மேலே ரெண்டு போட்டுட்டு ஸோ நல்லா வதக்கி விட்டுட்டு சாப்பிட்டோன்னா அது ஒரு ஃப்ளேவரில் இருக்கும், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட சீஸ் இல்லை, அதனால் சீஸ் மட்டும் சேர்க்காம நம்ம சாப்பிட போகிறோம். நூடுல்ஸ் வந்து
இது மட்டும் போடலைல்ல.
ரெடியாக, சீஸ் மட்டும் இல்லை. ஆ, வீடியோ எடுக்கேன் வீடியோ எடுக்கேன். எப்படி இருக்குன்னு நீங்கள் சாப்பிட்டு சொல்லுங்கள்.
அந்த கையில் சாப்பிடு. ம், சாப்பிடு.
ம், இந்த தம்பி வந்து மேலே ட்ரெஸ்ஸு போடல, சட்டை போடல.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? அம்மாவுக்கு thanks சொல்லு.
Love you.
உம்மா.
ம் ம்
நல்லா இருக்கு.
நல்லாருக்கா? ஸோ எப்பயும் கிண்டுறது இல்லாமல் இந்த மாதிரி கிண்டி சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் சொல்லு, சாப்பிட்டுட்டு இருக்கேன். <laughs>